நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
அரசாங்கத்தின் தெளிவான கொள்கைகள் பொருளாதார வளர்ச்சிக்கும் வலுவான ரிங்கெட்டுக்கும் பங்களிக்கின்றன. பிரதமர் அன்வார். முப்பது வயதுக்கும் கீழ்ப்பட்ட தொன்னூறு விழுக்காடு இபிஎஃப் சந்தாதாரர்கள் போதிய ஓய்வுக்கால சேமிப்பை கொண்டிருக்கவில்லை. மலேசிய திரங்கானு பல்கலைக்கழகம் ஏற்பாட்டில் அனைத்துலக தமிழிளையோர் மாநாடு சொற்போர் போட்டி ஏழு புள்ளி சுழியம். பதினேழு வயது இளைஞருடன் பாலியல் வல்லுறவு, பிரபல போதகருக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகள் சிறை. புக்கெட் பஞ்சோரில் இரு வியட்நாமிய தொழிற்சாலை கொள்ளையர்கள் சுட்டுக் கொலை.
Malaysia வின் நேர்மறையான பொருளாதார வளர்ச்சிக்கும் ரிங்கிட்டை வலுப்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் தெளிவான கொள்கைகள் அவசியம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார்.
வெளிப்படைத்தன்மையான கொள்கைகள் அரசியல் ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும் என்றும் அன்வார் கூறினார். மடானி பொருளாதாரம், தேசிய எரிசக்தி மாற்றம் பாதை வரைபடம், இலக்கவியல் உருமாற்ற திட்டம், புதிய தொழில்துறை திட்டம் போன்றவை அரசின் கொள்கைகளாகும். இவையாவும் தெளிவான வெளிப்படையான தன்மைகளை கொண்டது என்று அன்வார் கூறினார். அமேசான் வெப் சர்வீசஸ் ஏ டபிள்யூ எஸ் இன் உயர் நிர்வாகம் அதன் ஸ்திரத்தன்மை, தெளிவான கொள்கைகள் காரணமாக Malaysia வில் நம்பிக்கையை வெளிப்படுத்தியது. சில நேரங்களில் ஒரு நாடு நிலையானதாக இருக்கலாம், ஆனால் அதன் கொள்கைகள் தெளிவாக இல்லை என்றால் அது முதலீடுகளை ஈர்க்காது என்று அவர் மேலும் கூறினார்.
முப்பது வயதுக்கும் கீழ்ப்பட்ட தொண்ணூறு விழுக்காட்டினர் ஊழியர் சேமநிதி வாரிய உறுப்பினர்கள் ஓய்வு காலத்தில் தேவைப்படக்கூடிய அளவுக்கு போதுமான சேமிப்பை கொண்டிருக்கவில்லை என்று கசானா ஆய்வுக் கழகம் தெரிவித்துள்ளது.
கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று பரவல் காலத்தில் அனுமதிக்கப்பட்ட நிதி மீட்பு நடவடிக்கைகள் இபிஎஃப் சந்தாதாரர்களின் நிதி சேமிப்பு குறைந்ததற்கு பொதுவான காரணமாக விளங்குவதாக கசானா ஆய்வுக் கழகம் கூறியது. பொது சேவைத்துறை மற்றும் அதிகாரப்பூர்வமற்ற துறைகள் தவிர்த்து நாட்டிலுள்ள மனித வளத்தில் அறுபது விழுக்காட்டினர் இபிஎஃப் பிரதிநிதிப்பாக அக்கழகத்தை மேற்கோள் காட்டி பரித்தா ஹரியான் செய்தி வெளியிட்டுள்ளது. ஐம்பத்தைந்து வயதை அடையும் போது இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் வெள்ளி சேமிப்பை கொண்டிருப்பதற்கு ஏதுவாக இபிஎஃப் சந்தாதாரர்கள் தங்களின் முப்பதாவது வயதில் முப்பத்தைந்தாயிரம் வெள்ளியை சேமிப்பாக கொண்டிருக்க வேண்டும் என்று அந்த வாரியம் மதிப்பிடுகிறது. முப்பது வயதுக்கும் குறைவான முதல் பத்து விழுக்காட்டினர் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்ட முப்பத்தைந்தாயிரம் வெள்ளிக்கும் அதிகமான சேமிப்பை கொண்டுள்ளது. ஈராயிரத்து பத்தொன்பது முதல் ஈராயிரத்து இருபத்தி இரண்டு வரை ஊழியர் சேமநிதி சந்தா தரவுகள் காட்டுகின்றன. கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிலவரப்படி முதல் பத்து விழுக்காட்டினரின் சராசரி சேமிப்பு நாற்பத்தொன்பதாயிரத்து அறுபத்தோரு வெள்ளியாக இருந்தது. ஆள்பல சந்தையில் நுழையும் போது வழங்கப்படும் குறைவான அடிப்படை சம்பளம் இபிஎஃப்பின் அடிப்படை சேமிப்பு இலக்கை அவர்கள் அடைய முடியாமல் போவதற்கான காரணமாக அமைவதாக அந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மலேசிய திரெங்கானு பல்கலைக்கழகம் ஏற்பாட்டில் அனைத்துலக தமிழிளையோர் மாநாடு சொற்போர் போட்டி நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு முதல் முறையாக டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடத்தப்பட உள்ளது.
கல்வி, மின்னியல், சமூக நீதி மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய நான்கு கருப்பொருள்களை மையமாக கொண்டு இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கான ஆய்வு கட்டுரைகளை நவம்பர் இருபத்தைந்தாம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். மலேசிய படைப்பாளருக்கு நூற்று இருபது வெள்ளியும் பன்னாட்டு படைப்பாளருக்கு இருநூற்று நாற்பது வெள்ளியும் பதிவு கட்டணமாக வசூலிக்கப்படும். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு பிரமுகராக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹானா யோ கலந்து கொள்கிறார். மேலும் அனைத்துலக தமிழிளையோர் மாநாட்டிற்கு புதிய பாடலை இசையமைக்க ஏற்பாட்டுக்குழு திட்டமிட்டுள்ளது. அதை முன்னிட்டு மாநாட்டு பாடலின் வரிகளுக்கான தேடல் போட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் பாடல் பனிரெண்டு ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு முதல் மூன்று பத்து ஈராயிரத்து இருபத்தி நான்குக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களின் பேச்சாற்றலையும் விவாத திறமையும் வெளிப்படுத்த ஒரு தளமாக சொற்போர் போட்டி நடைபெறுகிறது. இந்த சொற்போர் போட்டியை பரதக் கழகம், மலேசிய திரெங்கானு பல்கலைக்கழகத்தின் இந்திய இளைஞர் மன்றம் ஆகியவை இணைந்து ஏற்பாடு செய்துள்ளது. கடந்த ஆறு முறை இப்பல்கலைக்கழகம் அனைத்துலகளவில் சொற்போர் போட்டியை சிறப்பாக ஏற்று நடத்திய நிலையில் இம்முறை ஏழாவது முறை பிரம்மாண்டமாக இப்போட்டியை ஏற்று நடத்த உள்ளது. ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், இந்தியா ஆகிய நாடுகளிலிருந்தும் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம்.
பதினேழு வயது இளைஞருடன் பாலியல் வல்லுறவில் ஈடுபட்டதற்காக இரு குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கிய பிரபல போதகர் அஸ்மான் ஷா அலியாசுக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் இரு பிரம்படிகளும் விதிக்கப்பட்டுள்ளன.
பதினேழு வயதான இளைஞருடன் உடல் ரீதியிலான பாலியல் உறவில் ஈடுபட்ட அஸ்மான் ஷா அலியாஸ் குற்றவாளி என கிள்ளான் அமர்வு நீதிமன்ற நீதிபதி நொரிடா அடாம் தீர்ப்பளித்தார். கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் தேதியும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் கிள்ளான் கம்போங் சுங்காய் ஊடாங்கில் உள்ள ஒரு தங்குமிடத்தில் பதினேழு வயது இளைஞருடன் உடல் ரீதியான பாலியல் உறவில் இருந்துள்ளார். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்ற சட்டம் ஈராயிரத்து பதினேழின் பிரிவு பதினான்கு ஏ இன் கீழ் அஸ்மான் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது.
சிறையில் இருக்கும் வரை நாற்பத்தி மூன்று வயதான அஸ்மானுக்கு ஆலோசனை வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் அவர் விடுதலையான பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு அவரை காவல்துறை கண்காணிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
பினாங்கு புக்கெட் பஞ்சோரில் பல்வேறு கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இரு வியட்நாமிய ஆடவர்கள் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
வெட்டுக்கத்தியால் காவல்துறை அதிகாரிகளை தாக்க முயன்ற போது அவ்விருவரும் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக பினாங்கு மாநில காவல்துறை தலைமை அதிகாரி ஹம்சா அஹ்மத் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அதிகாலை மூன்று இருபது மணியளவில் பினாங்கு நிபோங் திபால் பகுதியில் உள்ள புக்கேட் பஞ்சோரில் தொழிற்சாலையிலிருந்து இரு ஆடவர்கள் தப்பியோடினர். காவல்துறை அதிகாரிகள் துரத்திய போது வெட்டுக்கத்தியால் அவர்களை அவ்விருவரும் தாக்கினர். தற்காப்புக்காக அந்த ஆடவர்களை நோக்கி அதிகாரிகள் சுட்டனர். சுற்றுலா விசாவில் Malaysia வந்த அந்த இரு வியட்நாமியர்களும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டனர். ஏராளமான வீடுகளிலும் தொழிற்சாலைகளிலும் அவ்விருவரும் கொள்ளையடித்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. பினாங்கு, கிடா மாநிலங்களில் மட்டும் அத்துமீறி நுழைந்து கொள்ளையடித்ததாக பதினோரு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அந்த சம்பவங்களில் மூன்று லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூறு ரிங்கிட் தொகை பறிபோனது தெரிய வந்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.